வாங்க, இன்றைக்கி வந்து என்ன சமைச்சோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணிடலாம். பீட்ரூட் பொரியல் சிம்பிளான சமையல் தான், வெஜிடேரியன் தான். இந்த பாருங்கள் எவ்வளவு சுருங்கிருச்சுன்னு மணத்தக்காளி கீரை. அது சும்மா சுண்ணோடனே துணூண்டு வந்துடும். ஒரு கட்டு தான், ஒரு கிண்ணம் கூட வராது. அதனால் தேங்காய் பூ நிறையா போட்டேன். கொஞ்சோண்டு சீரகம் போட்டு காஞ்ச மிளகாய் வெங்காயம் போட்டுட்டு கீரையை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு அலசிட்டு போட்டு வதக்கி ரொம்ப நல்லது இது மணத்தக்காளி கீரை. இது வந்து நான் உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். அதனால் கடலை பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி மூணு ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு நாலு ஸ்பூனு குழம்பு மசாலா தூளும் போட்டு கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு கூட்டி இருக்குது, இது ரெடி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு. இது வந்து கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சோடனே பூண்டு நிறையா போட்டுக்கணும். ஏன்னா கடலை பருப்பு வந்து இது இல்லை, அதனால் கேஸ் இல்லை, அதனால் நான் பூண்டு நிறையா போட்டுக்கிட்டேன். இப்போ இது தக்காளி ரெண்டு போட்டுக்கிட்டு நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதில் பச்சை மிளகாய் நான் போடலை. பச்சை மிளகாய் வந்து அந்த கடலை பருப்போடு சேர்த்து கொஞ்சம் நேரம் நிறையா அரைச்சிருவேன். இது சோம்பு போட்டுக்கோங்க நல்லா நிறையா போட்டுக்கிட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதை போட்டுக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுங்க. கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டுட்டு இதை கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சோடனையும் அதுக்கு பிறகு மீதம் இருக்க க கடலை பருப்பையும் எடுத்து போட்டு ரொம்ப நைஸாக அடிக்காமல் கரகரன்னு அடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதில் ஒரு நான் சின்ன வெங்காயம் இருந்தால் போடலாம், நிறையா இல்லை சின்ன வெங்காயம், அதனால் இதுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நைஸாக போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் வதங்கினோடனே இந்த கூட்டி வச்சுருந்த குழம்பு எடுத்து ஊற்றிடணும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தான் உருண்டையை போடணும். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ இதில் வெங்காயம் போட்டு இப்போ இதில் கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா அதுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதில் வந்து இந்த சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இந்த வெங்காயம், பெருங்காயம் எல்லாம் போட்டு இந்த கடலை பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒன்று நல்லா பிசையணும். எல்லாம் ஒன்றா பாருங்கள், கிளைமேட் வந்து நல்லா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது. ஆனால் மழை பேஞ்சால் தானே இந்த வெக்க போகும். அது மழையே பெய்ய மாட்டேங்குது. ஆனால் ரெண்டு நாள் கம்முன்னு அப்படியே இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து இந்த உருண்டையை வந்து எல்லாமே ஒன்றா போடாமல் ஒரு அஞ்சு அஞ்சு உருண்டையாக போடுங்க. அது ஒரு கொதி வந்தோடனே அப்புறம் மீத உருண்டையை போடலாம். போட்டு கரண்டி போடாமல் இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்டி போடலைன்னா அப்படியே கரையாது. அதுக்கு பிறகு கரையாது. இது மேலே ஒரு உருண்டையை போட்டேன், உருண்டை மேலே உருண்டை. இது இடையில வாரத்தில் ஒரு நாள் இந்த குழம்பு வச்சுக்கலாம். ஏன்னா வெஜிடபிளே இல்லைன்னா இது வச்சுக்கிறது ஒரு நாளைக்கு. இந்த பாருங்கள், பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இதை பாருங்கள், உருண்டை குழம்பு, தயிர்.
இந்த வெயிலுக்கு கொஞ்சம் தேவலாம். பீட்ரூட்டு, இது மணத்தக்காளி கீரை பொரியல். வாங்க சாப்பிட்லாம். ஃபுல்லாக இன்றைக்கி வெஜிடேரியன் தான். இந்த உருண்டை குழம்பும் பசங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட் பொரியலும் நல்லா தான் இருக்கும், ஆனால் பிடிக்காது. என்ன செய்யுது, அது இடையில ஒரு நாளைக்கு சேர்த்துக்கணும்ல. இதெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ வந்து நைட்டுக்கு வந்து நான் வந்து சேமியா செய்ய போகிறேன். சேமியா உப்புமா. இது வந்து கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூனு எண்ணெயும் ஒரு ஸ்பூனு கல் உப்பும் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு இந்த சேமியா ரெண்டு கொதி கொதிச்சோடனே நல்லா வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் ஒரு காரத்துக்கு ஏற்ப ஒரு நான் மூணு இது கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டு இப்போ இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கிட்டு வதங்கினோடனே இந்த சேமியாவை எடுத்து சுள்ள சுள்ள கிண்டி தூள் உப்பு போட்டு இறக்க வேண்டியதுதான். சுவையான உப்புமா ரெடி. உப்புமாவை விட சேமியா உப்புமா நான் சாப்பிட்ருவேன். இந்த ரவா உப்புமா இருக்கே, அது என்னால் சாப்பிடவே முடியாது. இது எப்போயாச்சும் ஒரு நாளைக்கு சாதம் இருக்குது, ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் இந்த உப்புமா செய்யணும், அதனால் இதை செஞ்சேன் நான். இந்த உப்புமா கூட சாப்பிட்ருவோம், எனக்கு பிடிக்கும். மற்ற அது சே இது இது ரவா உப்புமா என்னால் அது சாப்பிடவே முடியாது. இது நல்லாயிருக்கும், இது சாப்பிட்டுக்கலாம். சுவையான சேமியா உப்புமா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். மதியம் ஹெவியாக சாப்பிட்டோம்னா இது நைட்டுக்கு லைட்டாக சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பசி இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரியும் இருக்குல்ல, அதுக்கு இது நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கணும், ஏன்னா முதலே நம்ம கல் உப்பு போட்டோம்ல இந்த தண்ணி கொதிக்க வைக்கையிலே, அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.